Friends, welcome to Jaya's Garden. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு லாங் வீடியோ போடுறேன், நான் வந்து ரீபாட் பண்ண போகிறேன் நம்மளோட செம்பருத்தி செடியை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஏன்னா இந்த செம்பருத்தி செடி வச்சு 1.5 வருஷம் ஆச்சு, ரீபாட் பண்ணல. அப்போ நான் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் யூடியூப்லலாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஒரு வருஷத்துலலாம் ரீபாட் பண்ணணும், அப்போ தான் வந்து அதிகமான பூக்கள் பூக்கும், இல்லைன்னா பூக்கள் கம்மியாயிடும் அப்படிலாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா சரி நமக்கு தான் 1.5 வருஷம் ஆயிட்டில் ரீபாட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சதுலேருந்து கொள்ள கொள்ளையாக பூக்கள் அவ்வளோத்தையும் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 50 பூக்களாவது இந்த செடியில் இருக்குது. 1.5 வருஷ செடியில் இப்படி இருந்தால் எப்படி காமிக்கிறதுன்னு எனக்கு தெரில. ஃபுல் ஃபோக்கஸையும் என்னால் காமிக்க முடியல. இந்த சைடு 4 சைடும் பூக்கள் நிறைய இருக்காங்க. தெரியுதா? எவ்வளோ தெரியுது எவ்வளோன்னு தெரில எனக்கு. அப்போ இதை போய் எதுக்குங்க ரீபாட் பண்ணணும்? நல்லா பூக்கட்டும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா பூத்து குலுங்கும் போது எதுக்கு ரீபாட் பண்ணிட்டு பார்க்க எத்தனை வருஷம் வருதுன்னு பார்த்துட்டு உங்கள்